நம்ம கார்த்திக் வீட்டை விட்டு போனதை நினச்சி நம்ம ஜானகி மனசுடைஞ்சு போய் உடம்பு சரியில்லாமே ஆயிடுறாங்க. அதே மாதிரி கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் என்னடா அது கார்த்திக்கு இவ்வளோ புரிய வச்சுமே கூட அவன் புரிஞ்சுக்காம போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. இப்போ அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக்கை வந்து அதாவது கார்த்திக் வெளியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க அஞ்சலியை. அதே மாதிரி வந்து போயினா நேராக போய் இப்போ அவங்க வீட்டில் அஞ்சலியோட வீட்டில் வந்து போயினா தங்கலாம்னு நினைக்கும் போது அங்கே தான் வந்து போயினா பிரச்சனை பண்ணி கார்த்திக் வந்து போயினா வெளியே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ அஞ்சலியால் வந்து போயினா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி என்னைக்கா இருந்தாலும் கார்த்திக்கு தான் சொத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கூடவே இருந்துட்டு இருக்கா. ஆனால் கூடவே இருக்கும்போது அஞ்சலியோட மொத்த சுயரூபமும் வெளியே வந்துடுது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு அஞ்சலியை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டி, அப்போது சொத்துக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட இருக்கியா, அப்போது அந்த நகையை திருடினது, அதுக்கப்புறம் நகையை திருடு, அதாவது அந்த அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா நானே குறுக்க வந்தாலும் என்னை கொல்ல சொன்னது, இது எல்லாமே உண்மைதானா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் அஞ்சலியை விட்டுட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட போய், அண்ணா நான் தப்பு பண்ணிட்டேண்ணே, நான் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் புரிய வருது, என்னை மன்னிச்சிருங்கண்ணே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, டேய் மன்னிப்பை கேட்கறது சாதாரண விஷயம், நீ மன்னிப்புலாம் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, நாங்கள் சொல்கிறத நீ நம்பினா மட்டும் போதும், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு.